விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 6ஆம் தேதி மே மாதம் 2024 திங்கட்கிழமை சித்திரை மாதம் 23ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரேவதி நட்சத்திரத்துல மாலை 4:39 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி கொண்ட திதி பகல் 1 மணி, பிற்பகல் 1 மணி 25 நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் சதுர்த்தசிங்கிற திதி நமக்காக வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4 மணி 39 நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்திர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வீரபத்ரர் சுவாமி இருக்கிறார். இப்படி சந்திரன் ரேவதி நட்சத்திரத்திலையும் மாலை 4:39 அப்புறமேல் அஸ்வினி நட்சத்திரத்திலையும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்தி. அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட், உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் உண்டு, நீங்க இதில் சைன் பண்ண போறீங்க, இந்தாங்க பேமெண்ட்டு, இந்தாங்க வரவு செலவு, இந்தாங்க துட்டுக்கு தில்லு, தில்லுக்கு துட்டு அப்படின்னு காசு பணம் மணி அப்படின்னு இந்த காசு பணம் மணி இதெல்லாம் எண்ணி எண்ணி வரவு செலவு பண்ண வேண்டிய தருணங்கள். பேயபிள் ரிசீவபிள், இன்னைக்கு ரிசீவபிள் எல்லாம் மேஷராசி நேயர்களுக்கு முன்னாடி வந்துடும். நீங்க கொடுக்குற பேமெண்ட் எல்லாம் கொஞ்சம் மெதுவாகவே கொடுக்கலாம் நேயர்களே. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்கும். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், அதிகாரத்துவத்துக்கு உண்டான ஒரு நாள். அடுத்து இருக்க ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உடல் நலமும் சரி மனோ நலமும் சரி ஒரு சின்ன ஒரு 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 பரிதவிப்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆமா சார், ஆமா சார், உடம்பு சரியில்லை சார், தலைபாரம், தூக்கமின்மை, கண் எரிச்சல், உடல் அசதி, மன அசதி அப்படிங்கிற விஷயம்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். முதுகு தண்டுடை பகுதி வலிக்கிறது, எஸ்பெஷலாக பின்புறம் பின்பக்கம் வலி, ஜாயிண்ட்ல பெயின் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இருந்தாலும் வேலையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்குல்ல, back to back appointment, meeting, conferences, ரொம்ப அலைச்சல், கொஞ்சம் அசந்து தான் எல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஒரே கல்லுல 2 மாங்காய் இல்ல பாஸ் 3 மாங்காய் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார ஆதாயங்கள், தனப்பிராப்தங்கள், லாபங்கள் இதெல்லாம் அள்ள வேண்டிய தருணம். எதிரியினுடைய கூடாரத்துல சலசலப்பு. அப்போ எதிரியினுடைய பலம் குறைந்து காண்பதால் நல்லா ஓங்கி அடிச்சிங்கன்னா நச்சு நச்சுன்னு 1.5 டன் வெயிட் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி beauty parlour, massage centres, powder, perfume, cosmetics, வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாமே சுகம் தர வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒன்று, இந்த காட்டி கொடுத்துட்றேன், இந்த கீழே தள்ளி விட்டுறேன், இந்த என்னால தான் எல்லாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் அரசியல் நாடகம்லாம் ஆடினீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிடுங்க, சிம்பிளாக நின்றுங்க, ஜெயிக்க போகிறது நீங்கள் தான். வெற்றி வரும்போது, பதவி வரும்போது பணிவு வர வேண்டும் தோழா தோழி. அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, anxiety, last minute submission, last மினிட்ல இரிட்டேஷன், கொஞ்சம் அலையிறது, ஓடுறது, உடியாடுறது. ஆமா சார், இந்த பேப்பர் இல்லையா சார், அந்த பேப்பர் இல்லையா சார், இந்த ஆதார் கார்டை காப்பி பண்ணுமா சார், ப்ரௌன் கலர் காப்பி குடிக்கிற காப்பினா உடனே போட்டுருவேன் சார், இந்த ஜெராக்ஸ் காப்பி ஃபோட்டோ காப்பிக்கு நான் எந்த கடை ஏறி இறங்கட்டும், இந்த கடையில் வேற சில்லறை கேட்க மாட்டேங்கிறாங்க, சில்லறை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த ஃபோட்டோ காப்பிக்காக இவ்வளோ நேரம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை வேற ஒரே பக்கத்தில் வேணுமா, பேப்பர் கொடுன்னாங்க, ஜெராக்ஸ் காப்பி கொடுனாங்க, பிரிண்ட் அவுட் கொடுன்னாங்க, என்ன டிஜிட்டல் டிஜிட்டலுங்கிறீங்க, இன்னமும் எல்லாம் மேனுவலில் கையெழுத்து வாங்கிட்டு டிஜிட்டல்னா நான் எப்படி ஏற்றுப்பேன் அப்படின்னு கேட்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு நிறைய மேனுவல் ப்ராசஸ், ஆட்டோமேட்டட் ப்ராசஸ் அப்படிங்கிறதுல பெரிய ஒரு அலைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் காத்திருக்க வேண்டிய தருணம் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். லாஸ்ட் மினிட் சப்மிஷனுக்காக கொஞ்சம் ஓடணும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போனா கட்டுப்பட மாட்டான் இந்த வெட்டுப்புலி. நம்ம எப்படி கௌரவத்தையை விட்டு கொடுக்கறது, ஈகோவை விட்டு கொடுக்குறது, அதாங்க அந்த எக்கோங்க, அந்த அகம் அப்படிங்கிறத எப்படி விட்டு கொடுக்கறது. அப்புறம் நம்ம கிரிப்பு என்ன ஆகுறது, நம்மளா இறங்கி போறதா, நீங்களாச்சும் சொல்றாப்புல சொல்லுங்க, நான் கேட்கறாப்புல கேட்கறேன், அப்புறமா பேசிக்குவோம் அப்படின்னு ஒரு ஒத்திகை நாடகம் அப்படிங்கிறது வரவு செலவுல இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்புறம் குடுக்கல் வாங்கல்ல ஒரு தொய்வுக்கு பிறகு வரவு செலவு அப்படிங்கிறது சீரான அமைப்புல வர வேண்டிய நிலை சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், முன்னாடி செய்யறத கொஞ்சம் சிரமம் பார்க்காம முன்னாடி செய்யறது நல்லது. அலைச்சல் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதை கடைசி நிமிஷத்துல வச்சுக்கிறது நல்லது. எதா இருந்தாலும் கொஞ்சம் முன்கூட்டியே இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ரொம்ப நேரம் இந்த ஃபோனு, இந்த மேப்பு, கூகுள் மேப்பு இதெல்லாம் நம்பி இருந்தோம்னா சிக்கிப்போம். ஒரு தடவை ப்ரூஃப் ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறதுனால தப்பு கிடையாது. இல்லை இன்னொருத்தர்ட்ட ஒரு கிராஸ் செக் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. கிராஸ் செக் பண்ணாமல் போவாதீங்க. அதே மாதிரி கிளம்பி வான்னு சொல்லியிருந்தா கூட கைராட்டம் கிளம்பி போவாதீங்க. ஒரு ஃபோன் பண்ணி ஆள் இருக்காரா இல்லையா, ஆள் இருக்குதா இல்லையா, ஆமாங்க ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க அப்படின்னா அதுக்கப்புறமேல் போறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வரவு செலவு கொஞ்சம் கசந்து தான் போகும். ஆமாம் சார், பேயபிள் ரிசீவபிள்ல இந்த பேயபிளை மட்டும் உடனே உடனே கேட்டுடுறாங்க, இந்த ரிசீவபிள் எல்லாம் தவிக்குது அப்படின்னு. மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, ரீசார்ஜ். காலைல எந்திரிக்கும் போதே ரீசார்ஜ் ஃபெயிலுங்கிறப்போ ஒரு கோவம் வந்துடும், என்னப்பா அது கொஞ்சம் விடுங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு. கரெக்டாக அந்த டைம் முடிஞ்சோடனே கட் ஷார்ட்டாக அடிக்கிறாங்க சார் அப்படின்னு, ஷார்ப்பாக டெக்னாலஜியில் அடிக்கிறாங்க அப்படின்னு.
டெக்னாலஜியை சார்ந்த ரீசார்ஜ் அப்படிங்கிறது, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது, அப்புறம் பில்லெல்லாம் போட்டு திருப்பி வாங்கணுமே, கொஞ்சம் அலைஞ்சதுக்கு பணத்தெல்லாம் கேட்டு வாங்கணுமே, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. தர்ம சங்கடப்பட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதும் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். சோம்பேறித்தனத்தை தவிர்த்துட்டு அதன் பிறகு இன்றைய நாளை பார்ப்பது நல்லது. விமர்சனங்களுக்கு காது கொடுக்காமல் இருந்தாலே கன்னிராசி நேயர்களுக்கு நிறைய மேன்மை அப்படிங்கிறது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரம் வரைக்கும் காத்திருக்கணும். அப்ப என்ன அர்த்தம்னா, காலையிலெல்லாம் கொஞ்சம் அலைய விட்டுருவாங்கன்னு அர்த்தம். மத்தியானமும் டென்ஷன் இருக்கும், அலைச்சல் இருக்கும், தூக்கம் வராது, கண்ணு மூடி இருக்கும், ஆனா தூங்க முடியாது. ஆமா சார், பெல்ல கரெக்டா அந்த நேரம் தான் டொங் டொங்னு அடிக்கிறாங்க அப்படின்னு. இந்த மத்தியான நேரத்துல அந்த 2 to 4 அப்படிங்கிற டைமே ரொம்ப கிரிட்டிக்கலான டைம். அப்ப யாரையாவது பார்த்தரலாம், அப்ப யார்கிட்டயாவது பேசிடலாம், அப்ப ஏதாவது வேலை பார்த்தரலாம் அப்படின்னா, அப்பதான் சார் எனக்குன்னே கிளம்பி வராங்க அப்படின்னு. ஏன் அந்த டைம்லாம் கொஞ்சம் விட்டுட்டு வந்தா என்ன, கண்ணை அசாத்து சார் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு கூட. ஆனா மாலை நேரத்துக்கு அப்புறம் இதெல்லாம் ரொம்ப கிளியர் ஆயிடும். தெளிவான பாதை அப்படிங்கிறது இருக்கும். வரவு செலவு சிறப்பா இருக்கும். நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய தருணம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு. மாமனார், மாமியார், மைத்துனர், மறு வீட்டிலிருந்து சந்தோஷமான செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், மனதிற்கு சந்தோஷம், நம்பிக்கை தர வேண்டிய அமைப்பு நிறைய உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம் அப்படின்னு கொஞ்சம் பயந்து தான் சார் இருக்கேன். ஆடிட் வராங்களாம், இன்ஸ்பெக்ஷன் வராங்களாம், இவங்க வேற வெரிஃபிகேஷன் கேட்குறாங்களாம், இவங்க வேற லெட்டர் கேட்குறாங்களாம், எழுதி கொடுன்னுலாம் சொல்றாங்களாம், பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த பேப்பர், ஆவணம், வெள்ளைத்தாள் இதுலெல்லாம் ஏதாவது ஒரு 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 மேட்டர் வரணும் அப்படின்னா அது கொஞ்சம் தாமதப்பட்டு வர வேண்டிய தருணம். அதுக்குள்ள நம்ம பதில் சொல்றதுக்குள்ள போதும் போதும்னு போயிடுது அப்படின்னு வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன்லாம் மேம்பட்டு நிற்காத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். இந்த டல் அடிக்கிற சொக்கா சார் அயன் பண்ண வேண்டாம் சார், நம்ம என்ன ஆபீஸுக்காக போகிறோம், எல்லாம் நார்மலாக இருந்தால் போதும், இந்த சுருக்கம் இல்லாத வஸ்திரம் அப்படிங்கிறதெல்லாம் தேடி பிடிக்க வேண்டிய தருணம். கொஞ்சம் டல் அடிக்கிற கலர் அப்படிங்கிறது, கலருன்னெலாம் இன்னைக்கு சொல்ல முடியாது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு போக வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக வேண்டி. எதிரினுடைய பலம் அதிகரித்து காண்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. யாரும் பெரியவங்க கிடையாது, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்லாம் வேண்டாம். அதே மாதிரி நான் தான் கெத்து எப்படி அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை அப்படின்னா அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது. நம்ம கூப்பிடாட்டி கூட அவங்களே வந்து நம்ம வீட்டில் உட்காந்து நிறைய விஷயங்கள்லாம் பேசி, ஆமாம் சார் கொஞ்சம் டீசென்சி தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் நாசுக்கும் தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் இங்கீதம் சங்கீதம் இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது சார், சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற நிலை நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி எதிர்பார்க்காத ஒரு இனிப்பு பொருள், எதிர்பார்க்காத ஒரு உணவுப் பொருள், எதிர்பார்க்காத ஒரு சந்திப்பு மனதிற்கு சந்தோஷம் தர வேண்டிய அழைப்பிதழ், ஒரு இன்விடேஷன். இந்த பாருங்க உங்களுக்கு சொல்றதுக்காக தான் அது வாட்ஸ்அப்ல வரலாம், நேரில் வரலாம், ஃபோன்லேயும் வரலாம். வந்து சொன்னாங்கன்னா கண்டிப்பாக எப்படி போகலாம் என்னங்கிறத பற்றி யோசிங்க, எவ்வளோ தூரம் அப்படிங்கிறத பற்றி பேசிக்க வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கறது தான் கண்கூடா பார்க்கலாம். மாலை நேரத்துல சந்தோஷமான செய்தி, திடுக்கிடும் சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுக்க வேண்டிய அமைப்பு. உழைக்கும் கரங்களே அப்படின்னு எவ்வளோ பாடுபடுறோம், எவ்வளோ எஃபர்ட்ஸு, எவ்வளோ மேடை, எவ்வளோ பேச்சு, எவ்வளோ தூரத்துக்கு மூச்சை போட்டு பேச வேண்டியதா, நான் இல்லைங்க நீங்க எந்த அளவுக்கு மூச்சை போட்டு பேச வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களை கேட்டாலே சொல்லுவாங்க. அதே மாதிரி தூரமோ கிட்டத்துலையோ எட்டத்துலையோ போயிட்டு காரியங்களை ஜெயிச்சு முடிச்சு மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்தி அப்படிங்கிறது. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், ஹல்லோ சௌக்கியமா அப்படின்னு நண்பர்களை பார்த்து கேட்கறதோ எதிரியை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு நிலையோ மகர ராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், இரும்பு பொருட்கள் மேலே பட வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் கூட மகர ராசி நேயர்களுக்காக சொல்லலாம். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் யாரை பத்தி எந்த வம்பும் பேச வேண்டாம், எந்த குறையும் பேச வேண்டாம். ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு. நான் என் வேலையை மட்டும் பார்க்குறேங்க, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் அப்படின்னு எஃபர்ட்டை போட்டு வாங்க. நிறைய பேர் உங்கள் வாயை கிண்டதுக்குன்னே வருவாங்க. அதே மாதிரி ஏதாவது சொல்ல அப்படிம்பாங்க, பேசுனீங்கன்னா மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்களுக்கான டெஸ்ட்டு, சோதனைகள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு சொந்தம் இல்லாத பேராக இருந்தாலும் சரி, புகழாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்யாத வேலைக்கான புகழை யாராவது சொன்னாலும் சரி, ஐயா நான் இல்லைங்க, அது அவர் தாங்க, அண்ணன் தாங்க பண்ணார் அப்படின்னு, அக்கா தாங்க பண்ணாங்க, தங்கச்சி தாங்க பண்ணாங்க, மாமா பண்ணாருங்க, சித்தப்பா பண்ணாருங்கன்னு கரெக்டாக உண்மையை பேசிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க. உண்மையை தவிர்த்து வேற ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்கள் தான். உங்களுக்கே தெரியாமல் உங்களை ஒரு 2-3 பேராவது ஃபாலோ பண்ணுவாங்க. மகர ராசி நேயர்களே கவனமாக இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை வாகனத்தை பார்க்கிங் பண்ணுறதுல மிகுந்த எச்சரிக்கை வேணும். கண்ட இடத்துல நிறுத்திட்டு போயிடாதீங்க, அப்புறம் ஏதாவது நோட்டீஸ் ஒட்டிடுவாங்க, இல்லை ஏதாவது ஃபைன் போட்டுருவாங்க. அபராதங்கள் அப்படிங்கிறதுக்கு யூனிஃபார்ம் சர்வீசஸ் போட்டவர்களால் தர்ம சங்கடப்பட வேண்டிய தருணங்கள் மாலை நேரம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமேல் பெரிய ரிலீஃப் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, மனதிற்கு சுகம் தர வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறலாம் ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கான தகவல் பிரத்யேகமாக வந்து சேரும். எதிரியினுடைய பலம் குறைந்தே காணப்படும். அதே மாதிரி நீங்களும் பெரிய ஆளு தான், நானும் பெரிய ஆளு தான், எதுக்கு அப்படின்னு ஓரளவுக்கு அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன்லாம் மேம்பட்டு நிற்கும். மாலை நேரத்துக்கு அப்புறமேல் இரண்டு சுப செய்திகள் அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. பொருளாதாரத்தை சார்ந்த செய்தி, பிரயாணங்களை சார்ந்த செய்தி, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியும். பண வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.